Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டை ஒட்டிய ஒரு 35 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானேங்க. கிட்டத்தட்ட 38 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 70 அடி வருங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து 200 அடி தள்ளி வருங்க. பைக்கு காரெல்லாம் போது வருங்க. அதான் மெயின் ரோடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு அருமையான இடங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, சின்ன Gudon போகிறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to Palladam main ரோட்டில் சாலைப்புதூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே அந்த பூமி வந்துடுங்க. போக்குவரத்து அதிகமான ஏரியாலேயே அந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குதுங்க. இந்த பூமியோட ஜனமுனையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாங்க. தண்ணி சோர்ஸ் அதிகமான ஏரியாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் சின்ன பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, அவங்கெல்லாம் இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 30 அடி தார் ரோடே வந்துருங்க. அதனால் தட வசதி பெரிய தட வசதி தான் வருங்க. மெயின் ரோடு பேஸில் சேல் ஆயிடுச்சுங்க. அதை ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடத்துலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் வருங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க கோயம்புத்தூருக்கு. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே junction, hospital, bank, petrol bunk எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நல்லா க்ரோத்தான ஏரியாலேயே அந்த பூமி இருக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1,43,000 சொல்கிறாங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா சென்ட் 3 லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு ஏக்கரா 3 கோடி வரைக்கும் போயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. அதை ஒட்டுன மாதிரிக்கே வந்துருங்க இந்த இடம். அதனால் நேரில் வாங்க, இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 85 26 42 90 40ங்க. நன்றி, வணக்கம்.